உடலை பட்டினி போடப்படும் போது என்ன நடக்கிறது? உடலியல் மூலக்கூறு உயிரியலாளர் யோஷினோரி ஓசுமி என்பவர் 2016ஆம் ஆண்டில் அவர் உடலியல் மூலக்கூறில் ஆட்டோபேஜி, உடல் தன்னையே உண்ணுதல் பற்றிய மருத்துவ ஆய்வுக்காக நோபல் பரிசை வென்றார். அதாவது உடல் 8 மணி நேரத்திற்கு குறையாமலும் 16 மணி நேரத்திற்கு கூடாமலும் பசியுடன் இருக்கும்போது அது தன்னைத்தானே உண்ணுகிறது அல்லது உடல் செல்கள் தன்னைத்தானே உண்டு புதுப்பித்துக் கொள்கிறது என்ற மருத்துவ உண்மையை கண்டுபிடித்தார். மேலும் இந்த செயல்முறை பற்றி ஓசுமி கூறும்போது, உடல் பட்டினியாக இருக்கும் போது உடலின் அனைத்து திசுக்களில் இருந்தும் விசேட புரதங்கள் சுரந்து அவைகள் பெரும் துடைப்பங்கள் போன்று சுற்றித் திரிந்து உடலில் காணப்படும் இறந்த செல்கள், புற்றுநோய் செல்கள் மற்றும் சிதைவுற்ற செல்களை மறுசுழற்சி செய்து புதுப்பித்துவிடுகின்றன. இப்போதும் கூட மேற்கத்திய நாடுகளில் மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகளை வாரத்தில் குறைந்தது 2 நாட்களாவது உண்ணாமல் குடிக்காமல் பட்டினிக்கு உட்படுத்தி பட்டினி சிகிச்சை அளித்து வருகின்றனர். 2016ஆம் ஆண்டு மருத்துவத்துக்காக நோபல் பரிசின் கருப்பொருளும் இதுவாகவே இருந்தது.